Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன் வாழ்க்கையில் இருக்கும் பிரச்சனைகளில் இருந்த எப்பொழுது விரைவு விடைவு கிடைக்கும், எப்பொழுது என் மனது அமைதியாகும், எப்பொழுதுதான் என்னுடைய வாழ்க்கையில் வெளிச்சம் வரும் என்று ஒவ்வொரு முறையும் என்னை பார்க்கும் பொழுது நீ கேட்பாய். நானும் அதை எப்படியாவது சொல்லிவிட வேண்டும் என்று நினைப்பேன். ஆனால் நாட்கள் அருகில் வரும்பொழுது சொன்னால் உனக்கும் சந்தோஷமாக இருக்கும் என்பதற்காகத்தான் இத்தனை நாட்கள் நீ கேள்வி கேட்டதற்கெல்லாம் அமைதியாக இருந்தேன். உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கும் அனைத்து பிரச்சனைகளுக்கும் உன்னுடைய இந்த ஆவணி மாதம் முடிவதற்குள் நான் அதற்கான பதிலை சொல்கின்றேன். உன்னுடைய அனைத்து பிரச்சனைகளுக்கும் முடிவு வரும். சீக்கிரமாகவே உன்னுடைய அனைத்து கவலைகளுக்கும் ஒரு முடிவு வரும். சந்தோஷங்கள் பிறக்கும். இந்த இந்த நாளை நீ குறித்து வைத்துக்கொள். ஏனென்றால் உன் வாழ்க்கையை நிர்ணயிக்கப் போகும் நாள் இன்னும் அருகில்தான் இருக்கிறதா. இனி எந்த ஒரு பயமும் எனக்கு கிடையாது. ஒரு பொழுதும் கவலை இல்லாமல் இருந்தால் நானும் சந்தோஷமாக உனக்கு அனைத்து செயல்களையும் செய்து தருவேன். கவலைப்படாதே. எல்லாம் ஒரே நாளுக்குள் நடக்கும் என்று நினைக்காதே. படிப்படியாக நடக்கும். முதலில் உன்னுடைய மனதில் இருக்கும் மிகப்பெரிய பாரத்தை இறக்கி வைத்த பிறகு சந்தோஷத்தை உனக்காக அள்ளித் தருகிறேன். பெற்று எந்த ஒரு பயமும் கிடையாது. இனி அடுத்தடுத்த மாதங்கள் உன்னுடைய ஆசைப்படியே நடக்கும். கஷ்டப்படுகிறாய் என்று எண்ண வேண்டாம். முடிவு எடுப்பது என்று தெரியாமல் தவிக்கிறாய். எந்த திசையில் செல்வது, யாரை பார்த்து உதவி கேட்பது ஒன்றுமே புரியாமல் இருந்து கொண்டிருக்கின்றாய். என்ன செய்வது என்று புரியாத நிலையில் நீ இருக்கிறாய். ஏன் என்னை நீ மறந்து விட்டாயா? நான் ஒருவளை நீயா? என் குழந்தை, அன்பு நிஜமானது என்றும் நடப்பது அனைத்தும் மாறிவிடும் என்று நான் சொல்கிறேன். உன் அன்பை என்மேல் திறப்பு. என் பரிபூர்ண நல்ல ஆசை உனக்கு கிடைக்கும். என்னை நாடி வந்த உன்னை நான் தேடி வந்துள்ளேன். உனக்கு தேவையானதை அள்ளிக்கொள், என்னிடம் இருந்து பெற்றுக்கொள். நான் இருக்கின்றேன் என்று நீ எந்த அளவிற்கு நீ கஷ்டப்படுகிறாயோ அதுவே உனக்கு அனுபவம். அதற்கு பிறகு அதைவிட பல மடங்கு இன்பத்தை நீ நிச்சயமாகவே அனுபவிப்பாய். எவ்வளவு காலத்திற்கும் இப்படியே இருக்கப் போகின்றாய். பயப்படாதே, நான் நான் இருக்கின்றேன். எதற்கும் கலங்காதே. நீ எதை என்னிடம் முழு மனதுடன் பக்தியோடும் என்னிடம் கண்ணீர் சிந்தி வேண்டிக் கொள்கின்றாயோ அது நிச்சயமாக நிறைவேற்றி தருவேன். என் வார்த்தைகள் மீது நம்பிக்கை வைத்தால் நிச்சயமாக உனக்கு வெற்றி தான். உன் கஷ்டத்தை எல்லாம் உன் துணியில் போட்டு எரித்து விடுகின்றேன். நம்பிக்கையாக இரு, எல்லாம் நல்லபடியாகவே நடக்கும். ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.